அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும்.
அருள் புரிய வேண்டும். உலக மக்கள், நாட்டு மக்கள், வெளிநாட்டு மக்கள், இப்பொழுது இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கெல்லாம்
உலக மக்கள், நாட்டு மக்கள், வெளிநாட்டு மக்கள் இப்பொழுது இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கெல்லாம் எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் கொடுத்து அருள் புரிய வேண்டும்.
எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் கொடுத்து அருள் புரிய வேண்டும். தொழில் உத்தியோகத்தில் மேன்மை உண்டாக வேண்டும்.
தொழில் உத்தியோகத்தில் மேன்மை உண்டாக வேண்டும்.
வியாபாரம் செய்வோருக்கும் விவசாயம் செய்வோருக்கும் கால்நடை வளர்ப்போருக்கும் எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் கொடுத்து அருள் புரிய வேண்டும்.
வியாபாரம் செய்வோருக்கும் விவசாயம் செய்வோருக்கும் கால்நடை வளர்ப்போருக்கும் எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் கொடுத்து அருள் புரிய வேண்டும்.
திருமண தடைகள் இருப்போருக்கெல்லாம் திருமண தடைகள் விலகி திருமண வரன் பாக்கியத்தை கொடுத்து அருள் புரிய வேண்டும்.
திருமண தடைகள் இருப்போருக்கெல்லாம் திருமண தடைகள் விலகி திருமண வரன் பாக்கியத்தை கொடுத்து அருள் புரிய வேண்டும்.
புத்திர பாக்கியம் வேண்டுவோருக்கெல்லாம் புத்திர பாக்கியத்தை கொடுத்து அருள் புரிய வேண்டும்.
புத்திர பாக்கியம் வேண்டுவோருக்கெல்லாம் புத்திர பாக்கியத்தை கொடுத்து அருள் புரிய வேண்டும்.
நோயற்ற வாழ்வையும் குறைவிலா செல்வத்தை கொடுத்து அருள் புரிய வேண்டும்.
நோயற்ற வாழ்வையும் குறைவிலா செல்வத்தை கொடுத்தருள் புரிய வேண்டும்.
அகஸ்திய பெருமானே, சிவபெருமானே, அன்பே போற்றி, அருளே போற்றி, பொன்னே போற்றி, பொருளே போற்றி, பூமியே போற்றி, கலையே போற்றி, கொடியே போற்றி, கிளையே போற்றி, நீதியே போற்றி, சக்தியே போற்றி, சிவமே போற்றி, பிறவியிலே நல்ல பேரும் மோட்ச பேரும் கிட்ட வேண்டும்.
அகஸ்திய பெருமானே, சிவபெருமானே, அன்பே போற்றி, அருளே போற்றி, பொன்னே போற்றி, பொருளே போற்றி, பூமியே போற்றி, கலையே போற்றி, கொடியே போற்றி, கிளையே போற்றி, நீதியே போற்றி, சக்தியே போற்றி, சிவமே போற்றி. பிறவியிலே நல்ல பேரும் மோட்ச பேரும் இருக்க வேண்டும்.
நமச்சிவாயத்தை நாம் அனைவரும் மறவாமல் இருக்க அருள் வேண்டும்.
நமச்சிவாயத்தை நாம் அனைவரும் மறவாமல் இருக்க அருள் வேண்டும்.
பொருள் வேண்டும்.
பொருள் வேண்டும்.
புண்ணியம் வேண்டும்.
புண்ணியம் வேண்டும்.
புகழ் வேண்டும்.
புகழ் வேண்டும்.
சிவபெருமானே, அகஸ்திய பெருமானே, அருள் புரிய வேண்டும்.
சிவபெருமானே, அகஸ்திய பெருமானே, அருள் புரிய வேண்டும்.
எங்களது இல்லங்களிலும் தொழில் ஸ்தாபனங்களிலும் வியாபார நிறுவனங்களிலும் மகாலட்சுமி லட்சுமி நாராயண சுவாமி அருள் புரிய வேண்டுகின்றோம்.
எங்களது இல்லங்களிலும் தொழில் ஸ்தாபனங்களிலும் வியாபார நிறுவனங்களிலும் மகாலட்சுமி, லக்ஷ்மி, நாராயண சுவாமி அருள் புரிய வேண்டுகின்றோம்.
இன்பத்தை எறிந்த பெருமானே, துன்பமெல்லாம் விலக வேண்டும்.
இன்பத்தை இருந்த பெருமானே, துன்பமெல்லாம் விலக வேண்டும்.
வந்த குறைகள் வந்த பாவங்கள் அழியோடு நீங்க வேண்டும்.
வந்த குறைகள் வந்த பாவங்கள் அழியோடு நீங்க வேண்டும்.
சென்ற காலத்தின் பெயர் எதிர்காலத்தின் பெயர் நின்ற காலத்தின் பெயர் நடக்கின்றது.
எதிர்காலத்தின் இந்த காலத்தின் பயன் நடக்கின்றது.
நடக்கப் போவதெல்லாம் சிவபெருமானுடைய அருட்சக்தியால் நடைபெற வேண்டும்.
நடக்கப் போவதெல்லாம் சிவபெருமானுடைய அருள் சக்தியால் நடைபெற வேண்டும்.
சித்தர்கள் போற்றி, முனிவர்கள் போற்றி, ஞானிகள் போற்றி, ரிஷிகள் போற்றி, யோகிகள் போற்றி, தேவர்கள் போற்றி, முப்பத்தி முக்கோடி.
சித்தர்கள் போற்றி, முனிவர்கள் போற்றி, ஞானிகள் போற்றி, ரிஷிகள் போற்றி, யோகிகள் போற்றி, தேவர்கள் போற்றி, முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள், இமய முதல் குமரி வரை உள்ள அனைத்து தெய்வங்களும் அருள் புரிய வேண்டுகின்றோம்.
கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள், இமய முதல் குமரி வரை உள்ள அனைத்து தெய்வங்களும் அருள் புரிய வேண்டுகின்றோம். வேண்ட முழுவதும்.
வேண்டம் முழுவதும்.